இவ்வளவு இளைஞர்கள் இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப உற்சாகமாக இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வெளியே வந்து பார்க்கும்போது உலகம் எப்படி இருக்குமோன்னு எல்லாரும் ஒரு அச்சப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ அந்த சூழ்நிலையில் தொடர்ந்து சில விஷயங்களை முன்னெடுத்து செல்ல அடுத்த தலைமுறைக்கு கையளிக்க வந்து எவ்வளவோ வேலைகள் இருக்குது. அது இவ்வளோ இளைஞர்கள் பார்க்கறது உண்மையிலேயே I'm so happy. So இந்த நூல் வந்து முதல்ல அந்த நூலை பற்றி சில விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். தமிழில் வந்து ரொம்பவும் சிக்கலான கருத்துக்களை எளிய நடையில் அதனுடைய சிக்கல் தன்மை குறையாமல் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு வந்து வெற்றி செல்வன். குறிப்பாக மார்க்சியம் பற்றிய நூல்கள் எல்லாம் நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா தத்துவ ரீதியாக உடனடியாக நமக்கு வந்து புரியாத ஒரு மொழியில இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் ஒரு மொழிபெயர்ப்பு மொழி மாதிரி தான் அது இருக்குமே ஒழிய தமிழில் எழுதப்பட்டது மாதிரியே இருந்து இருக்காது. அந்த நூல்களின் சாரத்தை தமிழுக்குரிய வகையில் எழுதி வந்து வழங்கி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடை நமக்கு. அது நல்ல முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் ரொம்ப செறிவா சுருக்கமாக அதை அவர் செஞ்சிருக்கிறது வந்து முக்கியமானது. இரண்டாவது, அம்பேத்கர், பெரியார் இவங்க வந்து சூழ்நிலை பற்றி என்ன சொன்னாங்கங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள அவர் போகிறது இல்லை. சுந்தர் பேசும்போது சொன்னார், பெரியார் வாழ்ந்த காலத்துல இல்லாத சிக்கல்களுக்கு பெரியாரிடம் போய் நம்ம வந்து பதில்களை எதிர்பார்க்கறது வந்து ஒரு ஏதோ ஒரு ஒவ்வாமை நம்ம கிட்ட தான் இருக்குது அதுல. ஆனால் இவர்களுடைய தத்துவ பார்வை எவ்வாறு நம்முடைய சூழலியல் தத்துவத்தை வந்து செறிவுபடுத்தக்கூடும், நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள், அது அணு உலை பிரச்சனையாக இருக்கலாம், அனல் மின் நிலையங்களாக இருக்கலாம், மீனவர்கள் சந்திக்கும் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வந்து இன்றைக்கு வந்து தீர்க்கப்படாத பேசப்படாத சூழலியல் பிரச்சனையான மலமள்ளும் தொழிலாளர்கள் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது தூய்மை தொழிலாளர்கள் சந்திக்கும் உடல் நோய் தொடர்பான சிக்கல்களாக இருக்கலாம். இவை எல்லாவற்றையும் நாம் வந்து அதற்குரிய மானுட பரந்த வெளியில் வைத்து புரிந்து கொள்ள பெரியாரும் அம்பேத்கரும் நமக்கு உதவுவார்கள் என்ற ஒரு பின்னணியில தான் அவர் அந்த நூலை வந்து எழுதியிருக்கிறதா நான் புரிஞ்சிட்டு இருக்கிறேன். குறிப்பாக பெரியாரின் தத்துவ பார்வையை ரொம்ப அருமையாக வந்து சித்தரிச்சிருக்கிறாரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம பின்னிணைப்புகளா பெரியாருடைய எழுத்துல இருந்து நிறைய எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கிறார். ஆஹ் பெரியாருடைய எழுத்துக்கள் வந்து ஏறக்குறைய பதினஞ்சு இருபது வால்யூம்ஸ்ல இருக்கும்போது ஐயோ நான் எங்க இதை படிக்க போறேங்கிற ஒரு எல்லாருக்குமே ஒரு அயற்சி வரக்கூடிய ஒரு சூழல்ல தெரிந்தெடுக்கப்பட்ட இந்த சின்ன கட்டுரைகள் கண்டிப்பாக அவர் சொல்ல வர பெரியாருடைய அந்த மிகப்பெரிய உலக பார்வையினுடைய ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிறத நாம வந்து பார்க்கலாம். அதுபோல அம்பேத்கருடைய சிந்தனையிலிருந்து எதை எடுத்து வந்து பொருத்தி காட்டினால் அவர் சொல்லக்கூடிய வாதங்களுக்கு சரியாக இருக்கும் என்ற வகையில அம்பேத்கர் எழுதிய மிக முக்கிய நூல்களில் ஒன்றான காங்கிரசும் காந்தியும் தாழ்த்தப்பட்டோருக்கு செய்தது என்ன, what Congress and Gandhi did for the untouchables, அதிலிருந்து ஒரு பகுதியை நீண்ட மேற்கோளாக எடுத்து காட்டி, இப்போ சுந்தர் சொல்லும்போது சொன்னார், நம்ம சூழலியல்னு பேசும்போது அதை ஒரு lifestyle பிரச்சனையாக மாற்றிடுறோம். என்ன சாப்பிட போகிறோம், என்ன உடுத்திக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம், எப்படி நம்முடைய ஹாலிடேயை திட்டமிட போகிறோம், அந்த மாதிரியான ஒரு விஷயமா அது வந்து மாறி போயிடுதே ஒழிய, இங்கே எப்படி வளர்ச்சி நடக்குது, இந்த வளர்ச்சி வந்து யாருக்கு சாதகமாக இருக்குது, யாருடைய லாபத்தை கூட்டுகிறது, யாருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது, யாரை வந்து இயற்கை வளங்களிலிருந்து அந்நியப்படுத்துகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் வந்து போயிடுது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு பின்னணியில ஒரு கிராம வாழ்க்கையை வந்து ஒரு ரொமான்டிக்காக பார்க்கிறதோ அல்லது வந்து ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங் என்ற ஒரு விஷயத்த யார் கையில நிலம் இருக்குங்கிற விஷயத்துக்குள்ள போகாம அதை மட்டும் அதை பற்றி மட்டும் பேசுறதோ, இதையெல்லாம் நம்ம வந்து எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி நமக்கு வரும்பொழுது அவர் இந்த அம்பேத்கருடைய அந்த நூலிலிருந்து காட்டக்கூடிய மேற்கோள் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நிறைய என்வாயன்மெண்டல் மூவ்மெண்ட்ஸ் நீங்க இந்தியாவுடைய பிற பகுதிகளை எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரொம்பவும் முக்கியமான இயக்கமாக இருந்த நர்மதா பச்சா ஆந்தோலன் அதெல்லாம் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு காந்திய சிந்தனை அதற்கு வந்து ஒரு அடிப்படையாக இருக்கிறத நீங்க பார்க்கலாம். காந்திய சிந்தனையோட நமக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் அது ஒரு சிந்தனை வகை. அந்த சிந்தனை வகையினுடைய வரம்புகள் என்ன, அந்த சிந்தனை வகையை வந்து நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தெளிவு வந்து அதுல இருக்குதா அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது அம்பேத்கர் காந்தியை பற்றி முன்வைக்கக்கூடிய விமர்சனம், குறிப்பாக கிராம வாழ்க்கையை காந்தி சிலாகித்து பேசக்கூடிய அந்த விளக்கங்களை அம்பேத்கர் எவ்வாறு விமர்சனப்படுத்துகிறார், ஏன் விமர்சனப்படுத்துகிறார், இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போய் ஒரு ஒரு கிராம வாழ்க்கையை நம்ம ரொமான்டிசைஸ் பண்ண முடியாது, அதுல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு, குரூரங்கள் இருக்கின்றன, அதுல வந்து மானுட வளர்ச்சிக்கு என்ன சாத்தியப்பாடுகள் இருக்கு, அது எல்லாருக்குமே சாத்தியப்படுதா, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளெல்லாம் போயிட்டு அம்பேத்கரிய பார்வையிலிருந்து எவ்வாறு ஒரு சூழலியல் தத்துவத்தை உருவாக்கி கொள்ள முடியுங்கிறதையும் அவர் ரொம்ப தெளிவா வந்து காட்டியிருக்கிறார். ஸோ நான் வந்து எனக்கு கொடுத்துருக்கிற இந்த நேரத்துல ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்க கூட பகிர்ந்துக்க விரும்புறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவரும் மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார் மூணு பேரும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வரலாற்று நோக்கில் நீங்கள் வைத்து அவர்களை பார்ப்பீர்களே ஆனால் மூன்று பேருமே நவீன சிந்தனையாளர்கள், கிரேட் மாடர்னிஸ்ட் அவங்க மூணு பேருமே. அப்ப உடனடியாக நமக்கு ஒரு கேள்வி வரும், அப்போ அவங்க வந்து அறிவியலை ஏற்றுக்கிட்டவங்க, பகுத்தறிவை ஏற்றுக்கிட்டவங்க, கட்டற்ற வளர்ச்சி என்ற விஷயத்துக்கு வந்து இசைவு தந்தவர்கள். ஏன்னா நீங்க அறிவியல்ங்கிற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிட்டீங்கன்னா அறிவியலுடைய வளர்ச்சி என்பதற்கு எந்த எல்லையும் கிடையாது. பகுத்தறிவு என்பதும் கூட அதற்கு ஒரு ஒரு கட்டுப்படுத்தக்கூடியது என்பது எதுவும் கிடையாது. அப்ப என்ன இவங்க கிட்ட ஒரு சூழலியல் கான ஒரு ஆதாரமான தத்துவம் இருக்க முடியும்ன்ற ஒரு கேள்வி நமக்கு ஒரு இயல்பா ஏற்படக்கூடியதுதான். ஆனா இந்த நவீனம்ங்கிறத நம்ம பல நிலைகள்ல புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு பாத்தீங்கன்னா என்னுடைய புரிதல்ல மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார் மூன்று பேரும் நவீன சிந்தனையாளர்கள் என்று நாம் சொல்வதற்கு மூன்று காரணங்களை நான் பார்க்கிறேன் முக்கியமா. ஒண்ணு வந்து மூவருமே வந்து நவீன அரசியல் தத்துவங்களை ஏற்றுக்கொண்டவர்கள். நம்ம ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரியில கூட நம்ம படிச்சிருப்போம் பிரெஞ்சு புரட்சி பற்றி.
பிரெஞ்சு புரட்சி மன்னராட்சிக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட மக்களாட்சிக்கு வித்தூன்றிய ஒரு புரட்சி. அதனுடைய மூன்று முக்கியமான ஒரு கோஷங்கள் என்னன்னா சுதந்திரம், சகோதரத்துவம், சமத்துவம், லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி. இந்த மூன்று விஷயங்களும் பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் இவர்களுடைய சிந்தனைக்கு ஆதாரமாக உள்ளன. ஸோ இவங்க மூணு பேருமே பொலிட்டிக்கல் மாடர்னிஸ்ட். அரசியல் ரீதியாக ஜனநாயகம், மக்களாட்சி, கூட்டாக இருந்து முடிவு செய்தல், விவாதங்களின் மூலமாக ஒரு விஷயத்தை அறிதல். இப்போ சுந்தர் பேசும்போது சொன்னார், பெரியார் வந்து அணுமின் நிலையத்தை அவர் ஆதரிச்சிருந்தாருன்னா நாங்கள் எதிர்த்துட்டு போனோம். பெரியாரும் அதை வரவேற்று இருப்பார். ஏன்னால் வாதங்களின் மூலம்தான் உண்மையை நிறுவ முடியுமே ஒழிய ஒரு அதிகாரத்தின் மூலமாகவோ அந்த அந்த காலத்துல யாரோ சொன்னாங்க, சாமி சொன்னாருங்கிறதுனாலயோ நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் பெரியாருடைய தத்துவத்தின் அடிப்படை. ஸோ ஒரு நேச்சுரல் பிலாசபி, நேச்சுரல் ரைட்ஸ்னு சொல்லுவாங்க தத்துவ வரலாறுகளை பற்றி பேசும்போது. அந்த அந்த நேச்சுரல் பிலாசபி, நேச்சுரல் ரைட்ஸை தான் பெரியார் தனதாக்கி கொள்கிறார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது இவங்க எல்லாருமே ஒரு மாடர்னிஸ்டா இருக்கிறத நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, இவங்க எல்லாருக்குமே வந்து அறிவியல், பகுத்தறிவு, இது ரெண்டுலையும் வந்து மிக முக்கியமான ஒரு நம்பிக்கையும் நாட்டமும் வந்து கடைசி வரைக்கும் இருந்துச்சு. ஆனா அந்த அறிவியல், பகுத்தறிவு என்பதை வந்து அவர்கள் வந்து ஒரு பிறரை அடிமைப்படுத்த பயன்படக்கூடிய விஷயங்களாக பார்க்கல. அது ரொம்ப முக்கியம். இந்த அறிவியல், பகுத்தறிவு இந்த இரண்டுமே வந்து ஒரு ஜனநாயக வாழ்க்கைக்கு உட்பட்ட விஷயங்களாக இருக்க வேண்டும். ஒரு ஜனநாயகத்தை வந்து வளர்க்க உதவ வேண்டும். மக்கள் சமத்துவமாக வாழ, செயல்பட, சிந்திக்க அவர்களுக்கு ஆதாரமாக இருக்க வேண்டும். அப்படிதான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. பெரியார் இன்னும் சொல்ல போனீங்கன்னா அவருடைய பகுத்தறிவுங்கிறத பற்றி பேசும்போது இங்க நிறைய பேருக்கு தெரியும். பெரியார் வந்து அடிக்கடி சொல்வார் எல்லா கூட்டங்கள்லயுமே வந்து, இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை முப்பது வருஷத்துக்கு பின்னாலே யாராச்சும் வந்து மறுப்பாங்க, ராமசாமி என்ற ஒரு முட்டாள் இருந்தான் என்று சொல்வார்கள்னு. அந்த அளவிற்கு எப்படி காலத்திற்கும் இடத்திற்கும் சிந்தனை வந்து உட்ப உட்படுத்தப்படுகிறது. இன்றைக்குள்ள விஷயத்தை நாளைக்கு நாம் அவ்வாறே ஏற்க முடியாது, ஏற்கவும் வேண்டியதில்லை. அதை நாம் வந்து பகுத்தறிவுக்கு உட்படுத்தி கேள்வி கேட்கலாம். தன்னை கேள்வி கேட்பவர்களை பெரியார் என்றுமே வரவேற்றார். ஸோ அம்பேத்கருடைய சிந்தனையிலும் அதை அவங்களால வந்து பார்க்க முடியும். தான் சொன்னதுதான் இறுதின்னு அவர் எங்கேயுமே சொல்லலை. அவருடைய வரலாற்று குறிப்புகளை நீங்க எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிந்தவரை என்னுடைய எனக்கு கிடைத்த ஆவணங்களின்படி இவ்வாறு இருக்கக்கூடும்னு தான் அவர் சொல்வாரே ஒழிய இதுதான் உண்மைன்னு சொன்னதே கிடையாது. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ரேஷ்னாலிட்டி, சயின்ஸுங்கிறத ரொம்ப ஒரு அவர்களுக்கே உரிய வகையில் அவர்களுடைய ஜனநாயக பண்பாடு, மனப்பான்மை இவற்றிற்கு ஏற்ற வகையில் தான் அவர்கள் புரிந்து கொண்டு வைத்திருக்கிறார்கள். இதை நாம் ஏன் வந்து வலியுறுத்தி சொல்ல வேண்டியிருக்கிறது என்றால், இந்த அணு உலைக்கு எதிரான போராட்டம் வந்து நடந்துட்டு இருந்த பொழுது எப்போதுமே ரெண்டு டீம் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க. ஒன்று இந்திய அரசுக்கு சார்பாக சில அரிய இவங்க விஞ்ஞானிகள், அப்புறம் நம்ம வந்து மக்கள் நலம், ஜனநாயகம் இந்த ஒரு பின்னணியிலிருந்து அறிவியலை அணுகக்கூடியவர்கள். இப்போ அரசுக்கு சார்பாக பேசுபவர்களும் அறிவியலைத்தான் பேசுகிறார்கள். ஆனால் அந்த அறிவியலுக்கும் மக்கள் நலம், ஜனநாயகம் இவற்றிற்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது.
ஸோ அந்த அந்த இடைவெளியை வந்து அம்பேத்கரும் பெரியாரும் இல்லாமல் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். ஸோ அதையும் நம்ம வந்து இங்க முக்கியமானதை பார்க்கலாம். மூன்றாவது, இயற்கையின் பேராற்றலை மனித நலத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என்ற விஷயத்துல மூணு பேருமே வந்து மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கர் மூணு பேருக்குமே ஒரு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இதனுடைய பொருள் என்னன்னா, எல்லா இடத்துலயும் நம்ம அணை கட்டணும், அனல் மின் நிலையம் அமைக்கணும் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. நமக்கு வாய்த்துள்ள இந்த அறிவின் அடிப்படையில் எவ்வாறு இந்த பேராற்றலை ஒட்டுமொத்த மக்களுக்கும் பயனுடைய விஷயமாக மாற்றப் போகிறோம் அப்படிங்கிற ஒரு இது அவங்க கிட்ட இருந்துச்சு. ஆஹ் அப்ப இது ஒரு நீதியான முறையில செய்யணும், சமத்துவமான முறையில செய்யணுங்கிறதுல மூணு பேருக்குமே ஒரு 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 கடப்பாடு வந்து இருந்ததை நம்ம பார்க்குறோம். ஸோ இவங்களுடைய பொலிட்டிக்கல் மாடர்னிட்டி என்பது இவர்களுடைய அர அரசியல் பார்வையை வந்து தீர்மானித்ததால் இந்த அறிவியல், பகுத்தறிவு ஆகிய விஷயங்களை கொண்டு மனிதர்களை வந்து அவர்கள் மீது அதிகாரம் செலுத்த வேண்டும் என்றவர்கள் நினைக்கவே இல்லை. பகுத்தறிவும் அறிவியலும் மக்கள் சமத்துவமாக ஜனநாயக ரீதியாக வாழ்ந்து செயல்பட்டு இயற்கையின் பேராற்றலை ஒட்டுமொத்த மனித நலத்திற்கும் எவ்வாறு வந்து பயன்படுத்தி கொள்ள முடியும், யாரும் அதுல வந்து விடுபடக்கூடாது, அப்படி ஒரு பின்னணியில அவங்க பேசியிருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனா என்ன பிரச்சனைனா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்கு, ஒரு இலக்கு இருக்கு, உலகம் இப்படி இருக்கணும்னு எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா அந்த உலகம் ஏற்கனவே ஒரு வகையில இருக்குது. அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட வரலாற்று சூழ்நிலைமைகளை தான் நம்ம செயல்படணும். நம்ம புதுசா எதையும் வந்து ஒரு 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 பிளாங்க் ஷீட்டா எதையும் நம்ம வந்து அதுல போய் படம் போ வரைய முடியாது. ஏற்கனவே நிறைய பேர் படம் வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. அந்த படத்தைக்குள்ளாரதான் நம்ம படத்தை நம்ம வந்து வரையணும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலை மூவருமே வந்து ஒரு பக்கம் தத்துவ ரீதியாக நிறைய விஷயங்களை அவங்க பேசிக்கிட்டே இருந்தாலுமே செயல்பாடு என்று வரும் பொழுது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வரலாற்று சூழ்நிலைமைகளுக்கு உரிய வகையில் அவர்களுடைய தத்துவ புரிதலை எவ்வாறு செயல்படுத்த முடியும், historical circumstances given to you, நீ என்ன பண்ணுவ அதை வச்சுக்கிட்டு, அதுல அவங்க மூணு பேருமே வந்து வேற வேற மாதிரி வந்து சிந்திச்சிருக்கிறாங்க. மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் என்னன்னா, முதலாளித்துவ உற்பத்தி முறையினுடைய வளர்ச்சி, அதனுடைய ஒரு உச்சக்கட்ட வளர்ச்சியின் போதுதான் அவர் வந்து வாழறாரு, செயல்படுறாரு. அது என்ன மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுத்துங்கிறது கண்கூடா பாக்குறாரு. அது இல்லாதவர்கள் இருப்பவர்கள் என்ற அந்த மிகப்பெரிய வர்க்க பிரிவினையை மட்டும் உருவாக்கவில்லை. ஐரோப்பாவில் நடந்த தொழிற் புரட்சிக்கு ஆதாரமாக அவர்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா ரா மெட்டீரியல்ஸுமே அன்றைக்கு ஐரோப்பிய அரசுகள் வந்து கைப்பற்றிய காலனிகளிலிருந்து தான் அபகரிக்கப்படுகின்றன. இந்தியாவிலிருந்து நிறைய விஷயங்களை அள்ளிட்டு போறாங்க. அதே மாதிரி உலகம் பூராவும் ஆப்பிரிக்காவாக இருக்கட்டும், அல்லது லத்தீன் அமெரிக்காவாக இருக்கட்டும், அல்லது தென்கிழக்கு ஆசியாவாக இருக்கட்டும், எங்கெல்லாம் வந்து காலனி ஆட்சி நடக்குதோ அங்கு மக்கள் கைவசம் இருக்கக்கூடிய பல ஆதாரங்களை அவர்களுடைய தொழில் வளர்ச்சிக்காகவும் லாப நோக்கத்திற்காகவும் அவர்கள் அப்படியே வந்து அபகரித்து கொண்டு போகிறார்கள். இதை நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனா மார்க்ஸ் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கிறார். என்ன சொல்றாருன்னா, அது ஒரு பக்கம் நடக்குது, அது ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்துது. ஆனா இந்த எல்லா சமுதாயங்கள்லயுமே வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. அது ஒரு அப்படியே ஒரு ஐடியல் சொசைட்டியா எதுவுமே இல்லை. இந்தியாவாக இருக்கட்டும், இந்தோனேசியாவாக இருக்கட்டும், ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பல சமுதாயங்களாக இருக்கட்டும், ஏற்கனவே அங்க சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. அந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கு மேல் இந்த முதலாளித்துவம் தன்னுடைய ஏற்றத்தாழ்வுகளை வந்து திணிக்கிறது. அப்ப திணிக்கும் பொழுது கூடவே வேற சில விஷயங்களும் வந்து சேர்ந்துக்குது. அதுல கல்வி வருது, நம்ம பல நாடுகளோட நமக்கு வந்து ஒரு உறவு ஏற்படுது, பல விஷயங்களை படிக்க வரோம். இப்போ இது வந்து ஒரு மாற்று சூழலை உருவாக்கி இந்த நாட்டு மக்கள் தங்களை வந்து தங்களுடைய உரிமைகளுக்காக, தங்களுடைய விடுதலைக்காக போராட முன் வருவார்கள். காலனி ஆட்சிக்காரர்களை மட்டுமல்ல, அவங்கள வந்து உள்ளூர்லயே இருந்துகிட்டு ஆட்டி படைக்கிற ஆட்களையும் அவங்க எதிர்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு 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 சாத்தியப்பாட்டை வந்து மார்க்ஸ் வந்து முன்வைக்கிறார். அப்போ இதுல வந்து இந்த இயற்கை வளங்களை அவர்கள் கொள்ளையடித்து கொண்டு போகக்கூடிய அந்த பின்னணியை அவர் எப்படி பார்க்கிறார்? அந்த இயற்கை வளங்களை கொள்ளையடித்து போகக்கூடிய அந்த சூழல் என்பது முதலாளித்துவத்துக்கு அதனுடைய வளர்ச்சிக்கு தேவையாக இருப்பதால் முதலாளித்துவத்தை எதிர்த்து போராடக்கூடிய மக்கள் வேற விதமாக சிந்திப்பாங்க. அந்த அதெல்லாம் வச்சு நம்ம ஓரளவுக்கு வளர்ந்துட்டோம். நம்ம நிறைய தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்குது, அறிவியல் வளர்ச்சி இருக்குது, நம்ம ஒரு ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சாத்தியப்பாடுகள் கூடியிருக்கின்றன. இந்த விஷயங்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கையில போகும்பொழுது, உழைக்கும் மக்கள் கையில போகும்போது அவங்க வேற மாதிரி யோசிப்பாங்க, சுரண்ட மாட்டாங்க, இயற்கையை வந்து தன்னிச்சையா பயன்படுத்த மாட்டாங்க, லாப நோக்கத்திற்காக எடுத்துட்டு போக மாட்டாங்கன்னு அவர் வந்து ஒரு அனுமானத்தை முன்வைக்கிறார். அது கவனமா நம்ம மனசுல வச்சுக்கணும். மார்க்ஸ் வந்து ஒரு வரைபடத்தை தான் தருகிறாரே ஒழிய ஒரு வேலை திட்டத்தை நமக்கு கொடுக்கல. அது வந்து இப்படிதான் நீங்க செய்யணும், இப்படி செஞ்சாதான் சோசியலிசம் வரும்லாம் அவர் சொல்லல. இனி வரக்கூடிய உலகம் இவ்வாறாக இருக்க எல்லா சாத்தியப்பாடுகளும் இருக்கின்றது. ஏனென்றால் மனுஷனுக்குன்னு ஒரு சாரம் இருக்கு. மனுஷன்னா என்ன? மனுஷன் வந்து ஒரு அவனுடைய அடிப்படை, அவளுடைய அடிப்படை தேவைகளை மட்டும் வந்து அது அது முடிஞ்சிருச்சுன்னா வந்து அதோட போதும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதை கடந்து ஒரு அக வாழ்க்கை நமக்கு தேவைப்படுகிறது. நாம் காதல் கொள்கிறோம், இசை இசையில நமக்கு நாட்டம் இருக்கு, சினிமா பார்க்குறோம், டான்ஸ் ஆடுறோம், பிள்ளைங்களை பெற்றுக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு அக வாழ்க்கையும் நமக்கு இருக்குது, ஒரு கிரியேட்டிவ் லைஃபும் இருக்கு நமக்கு. இப்போ எல்லாருக்கும் வந்து எல்லாமும் போய் சேர வேண்டும். எல்லாருக்கும் எல்லாமும் சொல்லும்போது அது வெறும் உணவு, உடை, உறையுள் மட்டும் இல்லை, இந்த ஒரு கிரியேட்டிவ் பொட்டென்ஷியல் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த படைப்பாற்றலும் வெளிப்பட வேண்டும். அதற்கான ஒரு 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 சூழலை பாட்டாளி வர்க்க புரட்சியால் உருவாக்கி தர முடியும், தர இயலுங்கிறார். ஸோ அப்ப அப்படி செய்யும் பொழுது அவரவருடைய தகுதி, அவரவருடைய ஆற்றலிலிருந்து அவரவருடைய தேவைக்கேற்றார் மாதிரி இந்த உலகம் வந்து மாற்றி மாறி அமையக்கூடிய சாத்தியப்பாடு இருக்கிறதுங்கிறது. இங்க சிக்கல் என்னன்னா அந்த தேவைங்கிற சொல்லுதான். யாருக்கு என்ன தேவை?
எனக்கு வந்து ஒரு அறை இருந்தால் போதும்னு நான் நினைப்பேன். அடுத்தவங்க எனக்கு ரெண்டு ஃப்ளாட் வேணும்னு நினைக்கலாம். அடுத்தவங்க எனக்கு ரெண்டு ஃப்ளாட் பத்தாது, ஊரில் ஒரு ஃப்ளாட் இருக்கணும்னு நினைக்கலாம். ஸோ தேவை என்பதை யார் நிர்ணயம் செய்ய போகிறார்கள்? இங்கே தான் மார்க்ஸ் வந்து இயற்கை வந்து ஒரு நமக்கு ஒரு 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 லிமிட்டாக இருக்கிறது. இந்த இயற்கையோடு நமக்குள்ள உறவு என்பது நம்முடைய மனித சாரத்தை வளப்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் அந்த இயற்கை என்பதோடு நமக்கான உறவு ஒரு ஹார்மோனியஸா இருக்கணும். அதிலிருந்து நாம் வந்து முன்னியமாக முழுமையாக நம்மை அந்நியப்படுத்திக் கொள்ள முடியாது. இதன் பொருள் என்னன்னா, இயற்கை அங்க இருக்குது நான் இங்க இருக்கிறேங்கிறது கிடையாது. மார்க்சுடைய புரிதல்ல நம்ம இயற்கைன்னு நினைக்கிற எதுவாக இருந்தாலும், அது காடு மலை கடல் எதுனாலுமே கூட மானுட உழை உழைப்பால் அது வந்து ஏற்கனவே சீரமைக்கப்பட்ட இயற்கை தான். பியூர் நேச்சருங்கிறது எங்கேயும் கிடையாது. ஹியூமன் லேபருக்கும் நேச்சருக்கும் ஒரு பரஸ்பர உறவு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ நம்ம எப்படிப்பட்ட உழைப்பை செலுத்தி எப்படிப்பட்ட இயற்கையோட நம்ம வாழ போறோம், இதை பற்றி நம்ம யோசிக்கணும். நம்ம தேவைன்னு சொல்லும்பொழுது நம்ம எவ்வளோ உழைப்பை செலுத்த போகிறோம், எதுக்காக செலுத்த போகிறோம், யார் தேவைக்காக, தேவைன்னா என்ன, இதையெல்லாமும் நம்ம பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மார்க்ஸுடைய சிந்தனையில இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த தேவைங்கிறது ரொம்ப முக்கியம். What is need? ஏன்னா எனக்கு தேவை என்பது ஒரு எல்லையற்றதாக இருக்கிறதுனால எல்லா காலத்திலும் எனக்கு எல்லா வகையான உணவு வேணும்னு நான் நினைக்கிறேன். முன்னால் அப்படி நம்ம நினைக்க மாட்டோம்ல. ரெண்டாவது, எங்க என்ன நடந்தாலும் அது எனக்கு வந்து சேரணும்னு நான் நினைக்கிறேன். நான் இங்கேயே வந்து ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மீன் வகை நாளைக்கே எனக்கு வேணும்னு நான் நினைக்கிறேன். அமெரிக்காவில் பயன்படுத்தப்படக்கூடிய ஏதோ ஒரு தொழில்நுட்பம் நேத்தே எனக்கு வேணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீடுங்கிறதுக்கு எல்லையே இல்லாத ஒரு சூழல்ல நம்ம இயற்கையோடு உள்ள நம்ம உறவை பற்றி யோசிக்கணும். ஏன்னா இதையெல்லாம் நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால், நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும்னா அந்த இயற்கையை மேலும் மேலும் நாம வந்து நம்முடைய உழைப்பால் நம்ம எல்லையற்ற தேவைகளுக்காக நம்ம வந்து பயன்படுத்திக்க போறோம். அப்படி செய்யும் போது இயற்கையினுடைய பிற அம்சங்களை ஒண்ணுமில்லாம ஆக்கிடுறோம். இந்த பல உயிர்கள் இருக்கு இயற்கையில். இப்போ நம்ம சொல்றோம், this is the age of the Anthropocene. மனிதர்களை வந்து முன்னிறுத்தி இவங்க தான், இவரு தான் வந்து எல்லா படைப்புகளையுமே உச்சத்துல இருக்கிறவர், இவரை ஒட்டி தான் எல்லாம் நடக்கணும்னு ஒரு பார்வை வச்சிருக்கிறோம்ல. அந்த பார்வையிலிருந்து சற்றே விலகி நம்முடைய மனித மனிதர்கள் பிற ஜீவராசிகளோடு எவ்வாறு ஒரு ஆக்கப்பூர்வமான உறவு கொண்டால் மட்டுமே மனிதர்களால் தொடர்ந்து ஜீவிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து பேசணும்னா மார்க்ஸுடைய சிந்தனையை உள்வாங்கி அந்த நீடுங்கிற விஷயத்தை அவர் வந்து எப்படி சொல்றாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இதாக நான் பார்க்கிறேன். இது வெற்றிச்செல்வனுடைய நூல்ல வந்து அவர் சுட்டி காட்டுறது, மனித சாரம் என்றால் என்ன, ஹியூமன் எசன்ஸ்னா என்ன, அதுல நீடுக்கு என்ன இடம் இருக்கு, ஒவ்வொருத்தரும் அதை எப்படி முடிவு செய்ய போறோம். அது வெறும் ஒரு கன்சியூமர் சாய்ஸா இருக்க முடியாது. நான் இன்னைக்கு இந்த சிறுதானியம் சாப்பிட்றேன், நாளைக்கு அந்த ஆர்கானிக் ஜூஸ் குடிக்கிறேங்கிறதா இல்லாம இந்த நீடுங்கிறத வந்து நான் குறைச்சிக்கணும்னா வேற என்னெல்லாம் நான் செய்யணும்.
ஒரு பத்து அனல் மின் நிலையம் இருக்கிற இடத்துல என்னால் வந்து ஒன்று மட்டுமே டாலரேட் பண்ண முடியுமா? அப்போ எங்கள் வீட்டில் ஏசி இருக்காது, என்னால் அதை ஏற்றுக்க முடியுமா? நிறைய விஷயங்களை யோசிக்கணும் அந்த தேவைன்னு நம்ம சிந்திக்கும் போது. ஸோ நம்ம லைஃப் ஸ்டைல் சாய்ஸஸ்ங்கிறது உண்மையிலேயே எல்லாருக்கும் ஓரளவிற்கு ஒரு சமத்துவமான வகையில் அடிப்படை தேவைகளும் ஆற்றல் படைப்பாற்றலை வந்து வளர்க்கக்கூடிய விஷயமும் வந்து போய் சேர வேண்டும் என்று நாம் நினைப்போமே ஆனால் தனிநபர் தேவைகளுக்கு உகந்த ஒரு வளர்ச்சியை வந்து நாம் வந்து ஆதரிக்க மாட்டோம். அந்த வளர்ச்சி என்பது ஒரு சமத்துவமான வளர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை நாம் வந்து மனசுல வச்சுக்கோம். இது மார்க்ஸ் உடைய இதுலேருந்து நமக்கு வந்து புரிய வருது. சிக்கல் என்னன்னா, இதற்கு பிறகு சோசியலிசம் பற்றி பேசக்கூடியவர்கள், சோசியலிச நாடுகளாக நாம் அறியப்படக்கூடிய நாடுகள், இவங்களும் வந்து வரலாற்றுக்கு நடுவுல தான் போய் எல்லாத்தையும் செய்ய வேண்டியிருக்குது. இப்போ அவங்கவுங்க நாட்டு வரலாறுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த மாற்றங்களும் நடக்குது. அது ஒரு ஒரு ஃபார்முலாவா எல்லா நாடுகளுக்கும் நம்ம கொண்டாட முடியாது. அதை ரஷ்யாவுடைய வரலாறுக்கு ஏற்றார் மாதிரி அங்கே வந்து ஒரு விதமான சோசியலிச ஆட்சி வந்து உருவாக்கப்படுது. அந்த மாடல் வந்து ஏன் யூனிவர்சல் மாடலாக ஆச்சு? அந்த மாடல் வந்து அது சோசியலிஸ்ட் ஆட்சி அதை கொண்டாந்ததுனாலேயே அது சரியான மாடலா? இதையும் நாம இன்னைக்கு கேட்க வேண்டியிருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஒரு செர்னோபில் நியூக்ளியர் டிசாஸ்டருங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் நீங்கள் பிறந்துட கூட மாட்டீங்க அது நடந்த போது. ஆனால் அது நடந்து இன்னுமே நமக்கு தெரியாது அதனுடைய பாதிப்பு என்னன்னு, முழுமையான பாதிப்பு என்னவாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த உக்ரைன் போர்ல கூட அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, ஷெர்னோபில வந்து புட்டின் கைப்பற்றிட்டாருன்னா அதை ஒரு கவனத்தோட அந்த அணு கழிவு கழிவுகளெல்லாம் கையாளுவாரா அப்படின்னு சொல்லி. Because nobody knows அதுக்கு என்ன செஞ்சாங்க, நோபடி நோஸ் ஸ்டில். அது ஒரு ஒப்பேக்கா யாருமே தெரியாதபடிக்கு தான் மூடி மறைக்கப்பட்டிருக்கு. ஸோ நமக்கு அந்த ஒரு சோசியலிஸ்ட் கண்ட்ரியில வந்து ஒரு விதமான வளர்ச்சியை பற்றி சூழலியல் பற்றி ஒரு பார்வை இருந்துச்சுன்னா அது அந்த நாட்டு வரலாறோட வரலாறோட சம்மந்தப்பட்டது. அதுலேயும் பல குறைபாடுகள் இருக்கக்கூடும் என்ற கேள்வியும் நம்ம எழுப்புவோம்.